மட்டும் பார்த்துடாதீங்க. இங்க வந்தா கீழே மட்டும் பார்க்க கூடாது, ஏன்னா தலை சுத்தி நம்மளே கீழே விழுந்துருவோம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Dinesh, coimbatore Tamizhan. Welcome to my channel. இன்றைக்கி Day two in kanyakumari. இன்றைக்கி என்ன பிளான்னா, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தீங்கன்னா நம்ம சன்ரைஸ் தான். kanyakumariக்கு வந்துட்டு நம்ம சன்ரைஸ் பார்க்காம போனால் எப்படி? பட் என்ன அஞ்சு மணிக்கு கிளம்பியிருக்கணும். நைட்டு வேறு கரண்ட் இல்லைங்களா, அதனால் கரெக்டாகவே தூங்க முடியல. ஃபோனும் கரெக்டாக சார்ஜ் போட முடியல. சுத்தமாக கரண்ட்டே இல்லை பாஸ். நைட்டு போன கரண்ட்டு. அஞ்சு மணிக்கு கிளம்பியிருக்கணும். பட் நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு தான் கிளம்பியிருக்கோம். இன்னும் சன்னு வரல. நம்ம ரூம்லேருந்து கிளம்பும்போது சன் வரல. பார்க்கலாம், போகலாம் வாங்க. என்னென்னா இங்கேருந்து நம்ம ரூம்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸ், அதாவது வந்து kanyakumari போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் ஆகும். எப்படியும் ஒரு இருபது நிமிஷம் ஆயிரும். எப்படியோ ஆறரை மணிக்கு தான் போவோம்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம் அப்படியே. பாருங்க பாஸ், காலங்காத்தால அப்படியே அந்த கடல் காற்று, அந்த சில்லுன்னு ஒரு காற்று, செம ஃபீல். அதெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம அனுபவிக்கணும். செம்மையாக இருக்குது பாஸ். ஊரும் செமையாக இருக்குது. ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக தென்னை மரம், ஊருக்குள்ளே ரோடு, அதுவும் செமையாக இருக்குது. நல்ல ஃபீல். இப்போ நம்ம ரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக புத்தாளம் அப்படிங்கிற இடத்துல நம்ம ரூம் எடுத்திருக்கோம். இங்கேருந்து kanyakumariக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர் பக்கம் வருது நம்ம ரூமுக்கும் kanyakumari அந்த விவேகானந்தர் ஸ்டாச்சுக்கும். ரோடு பாருங்கள் பஸ், செம்மையாக இருக்குது. இப்போ கரெக்டாக இப்போ தான் மழை பெஞ்சிருக்கும். நான் எந்திரிக்கும் போது மழை பெய்யல, அதுக்கு முன்னாடி கரெக்டாக மழை பெஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நேற்று பார்த்த அதே பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு வழியாக தான் போயிட்டுருக்கோம். சைடில் பாருங்கள், ஒரு தண்ணி போயிட்டுருக்கு, செம்மையாக இருக்குது சைடில். பார்த்தீங்களா, செம்ம. இதெல்லாம் நிறைய பேர் குளிப்பாங்க போல். வரும்போது டைம் இருந்தால் நம்மளும் ட்ரை பண்ணுவோம் வாங்க. அப்படியே பாருங்கள், சன்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரைஸ் ஆயிருச்சு. வாங்க நம்ம போகலாம், டக்குன்னு போகலாம் வாங்க. சன்னு நல்லாவே ரைஸ் ஆயிடுச்சு. நம்ம போகும்போது அங்கே எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்னு தெரியல. அப்படியே லெஃப்டில் பாருங்கள் பாஸ், உங்களுக்கு கேமரா இல்லைன்னா தெரியுதா என்னன்னு தெரியல. பட் அந்த ஃபுல்லாக தண்ணி சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி இருக்குது, ஒரு குடிசை வீடு மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்காங்களா, வாழ்ந்தா வேறு லெவலில் இருக்கும். செம பாஸ், கரெக்டாக நம்ம பீச் ரோடுக்கு என்ட்ரு ஆகிட்டோம். ஸ்ட்ரைட்டில் பார்த்தா சன்ரைஸு, விவேகானந்தர் ஸ்டாச்சு, ரைட்டில் பார்த்தா பீச்சு, செம்மையாக இருக்குது. வாங்க அப்படியே போகலாம் வாங்க, நம்ம சன்ரைஸ் ஸ்பாட்டுக்கு போகலாம்.
Super, நம்ம சன்ரைஸ் ஆகிற ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அப்படியே போகிறோம். வாவ், செம்மையாக இருக்கு பாஸ். என்ன அழகு, என்ன அழகு. ரெண்டு சைடு கடல். வாவ், வேற லெவல், வேற லெவல் பாஸ். செம செம செம. அநேகமாக நான் நினைக்கிறேன் நம்ம வண்டி தான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்தியாவிலேயே. அதுக்குன்னு இதுக்கப்புறம் வேற எந்த வண்டியும் கிடையாது. செம்மையாக இருக்கு. ஃபுல்லாக கல்லாக இருக்கு, பார்த்து போகணும். இது என்னமோ ஆஃப் ரோடில் போகிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம வண்டிக்கு ஏற்ற ரோடு இதுதான் நினைக்கிறேன். வாங்க போகலாம்.
Good morning friends. Sunrise பார்க்கலான்னு வந்தோம். பட் சன்னு வந்து கொஞ்சம் அதிகமாகவே ரைஸ் ஆயிடுச்சு. நாங்கள் நைட்டு கரெக்டாக தூங்கலையே அதனால். பட் ஆனால் வந்ததும் வேறு லெவல் பாஸ். இடத்த பாருங்கள், சும்மா தரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாஸ். சுற்றி பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் பாஸ், செம்மையாக இருக்குது. ஸ்டாச்சு kanyakumari வேற லெவல் ப்ரோ. இதுதான் ப்ரோ, I think நம்ம வண்டி தான் கடைசியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்தியாவில். India's last vehicle. நான் இதுக்கப்புறம் போனோன்னா நம்ம ஃபாரின் தான். இதுதான் வந்த ரோடு, செம்மையாக இருக்குது பாருங்க பஸ். மழையே இல்லை, இது வரைக்கும் மழை இல்லை, அதுக்கப்புறம் தெரியல. Good morning Samraj.
Hi friends, good morning. நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டோம்.
Hi friends.
அதனால் வந்து சன்செட் வந்துட்டு ஓடிடுச்சு.
Sunrise வந்துட்டு ஓடிடுச்சு.
Sunrise
நண்பர்களே,
If you want me, then I believe that there's a simple remedy. We don't need no miracle. I think we've seen it all. Just make the call. I'll come running over. We don't need no miracle. It's unconditional. Just make the call.
Super pass. இந்தியாவோட ஆரம்பம் இங்க இருந்தா தான் இந்தியா ஆரம்பிக்குது. செம்ம. காலையில் அந்த கடல் காத்து செம்மையா இருக்கு பாஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சன்ரைஸ் பார்த்தாச்சு. லைட்டாக தான் இருந்துச்சு, பார்த்தாச்சு. அப்படியே கொஞ்சம் எல்லாம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு போகலாம் பாஸ். நெக்ஸ்ட்டு போயிட்டு கொஞ்சம் எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்த பிளேஸ் நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு, எங்கே போகலான்னா நிறைய பேர் சொன்னாங்க, எங்கன்னா அந்த பிரிட்ஜு போங்க, அந்த ஒரு பழங்காலத்து பிரிட்ஜு, அதாவது பழைய பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அது ரெண்டு மலைக்கும் இடையில ஒன்று கட்டியிருப்பாங்க, அங்கே இருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. போகலாம் பாஸ்.
அவ்வளோதான், நம்ம கிளம்பியாச்சு. சன்ரைஸ் பார்த்து முடிச்சு கிளம்பியாச்சு. டைரெக்டாக நம்ம அப்படியே இந்த ரூமுக்கு தான் போகிறோம். வாங்க போகலாம். நம்ம ரூமுக்கு போகிற வழியில் ஒரு சர்ச்சு, அதாவது kanyakumari பீச்சுக்கே ஒரு சர்ச் இருக்குது. அப்படியே அந்த சர்ச்சை பார்க்கலாம். சர்ச்சை பார்த்தோம். சர்ச்சை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம் பஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஏரி, சின்ன ஏரியில் பெரிய ஏரியாவே இருக்குது. சரி, அங்கே நம்ம குளிக்கலான்னு ஒரு பிளானு. இந்த ஏரி காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
Waste another day. Waste another day.
தண்ணி ரொம்பலாம் சில்லுன்னு இல்லை, சூப்பராக இருக்கு.
Online and it's not like we need them. We don't need them. So can we just slow down? The only thing
hi friends, ரூமில் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்தது என்ன சாப்பிட போகிறோம்? காலையில் டிஃபனு இங்கேயே தான் சொல்லியிருக்கோம். இங்கேனா முன்னாடி ஹோட்டல்லையே தான் சொல்லியிருக்கோம். தோசை சாப்பிட்லான்னு பிளானு, ஏன்னா அதுதான் இருக்குது அப்படின்னாங்க. வாவ்,
சொல்லியிருக்கீங்களா?
ஆமாண்ணா சொல்லியிருந்தோண்ணா. ரூம்லேருந்து கிளம்ப போகிறோம். அப்படியே கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம ரூமை காட்டிடலாம். ரூம் இதுதான் லாட்ஜு, ஓயோ லாட்ஜ். அதுக்கு ஆப்போசிட், டைரக்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பீச்சு. வேறு லெவலில் இருக்குது பீச்சு, செம்மையாக இருக்குது. ரூமுக்கு ரைட் சைடில் ஹோட்டல் ஹோட்டல் இருக்குது. ரூமுக்கு ரைட் சைடில் என்ட்ரன்ஸு என்ட்ரன்ஸ் நல்லா கிராண்டாக இருக்குது. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது. வாங்க உள்ள போகலாம். எந்த ஊருங்கம்மா? நான் கோயம்புத்தூருங்க. இது நாங்கள் இருந்த ரூம்பு, நாங்கள் இருந்த ரூம் பைக்கு. மொத்தம் ஒரு பத்து பதினோரு ரூம் பன்னெண்டு ரூம் பக்கம் இருக்குங்க பாஸ். இதில் நல்லா இருக்குது ரூம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஹாலு ஹால் சும்மா கார் பார்க்கிங் கார் பார்க்கிங். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது டைனிங் ஏரியா, சூப்பராக இருக்குது. படுத்துக்கலாம், சாப்பிட்லாம்.
Drinking water. இது ஒரு சின்ன ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி. இங்க பாருங்க பாஸ், இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஸ்விம்மிங் பூல், ஸ்விம்மிங் பூல் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. ஸ்விம்மிங் பூலில் தண்ணி இல்லை, எல்லாம் கோவிட் நைன்டீன்னால எதுவுமே இல்லையாட்டிருக்கு, தண்ணியில் எதுவுமே விடலை. நாங்கள் கேட்டதுக்கு சானிடைசர் ஸ்ப்ரே ஏதாவது பண்ணுவீங்களா என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை பாஸ், இந்த எட்டு மாதம் கழிச்சு நீங்கள் தான் இந்த ரூமுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருக்கீங்க, நீங்கள் தான் இந்த ரூமுக்கு ஃபஸ்ட்டாக வந்திருக்கீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ நாங்கள் தங்கியிருக்க ரூமுக்கு ஃபஸ்ட்டாக நம்ம தான் வந்திருக்கோம் இந்த எட்டு மாதம் கழிச்சு. பாருங்க பாஸ், சூப்பராக இருக்குது இடம். லான் மாதிரி ஃப்யூச்சரில் நல்லா இருக்கும் இந்த இடம், பார்க் மாதிரி அமையும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு பாஸ்.
நண்பர்களே, நம்ம இந்த ரூம்லேருந்து கிளம்பிட்டோம். இது ரூமுன்னே சொல்ல முடியாது, ஒரு ரெசார்ட் தான். இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். இங்கேருந்து நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா PadmanabhapuramPalace. அது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பக்கம் வருது. அது ஒன் ஹவர் காட்டுது கூகுள் மேப்பில். ஒரு வேளை ஹீல்ஸ் அந்த மாதிரி ஏரியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பஸ் போகலாம். நம்ம கிட்ட வந்துட்டோம். ஒரு த்ரீ டு ஃபோர் கிலோமீட்டர் தான் காட்டுது. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூகுள் மேப் காட்டுது. வாங்க போகலாம். வந்துட்டோம் பஸ், பக்கத்தில் வந்துட்டோம். ரைட்டு ரைட் எடுக்க சொல்லுது. கூகுள் மாதாஜி ரைட் எடுக்க சொல்லுது. ரைட் எடுத்துட்டோம். இதுதான் பேலஸு. நம்ம என்ன நினைக்கிறோன்னா பேக் எண்டில் வந்துட்டோம்னு நினைக்கிறோம். பேலஸ்க்கு பேக் எண்டில் வந்துட்டோம். சரி, எதுக்கும் ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வருவோம் வாங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பேலஸு, இன்னும் எண்டு வரைக்கும் போயிட்டே இருக்கு. செம.
ஐயையோ, இது என்ன கூகுள் மேப்பு என்ட்ரன்ஸு கூட்டிகிட்டு போகணுன்னா இந்த மாதிரி ஒரு சந்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகுது. சிறப்பு. கடைசியில் எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். ஆ வாங்க. ஐயையோ, என்ன க்ளோஸ் பண்ணியிருக்கு boss. Sir.
Hi friends, Padmanabhapuram palace வரலான்னு வந்தோம். பார்த்தா க்ளோஸ் பண்ணியிருக்கு. சரி விடுங்க, கொஞ்சம் ஃபீல் ஆகிடுச்சு. சரி பார்த்துக்கலாம் பாஸ், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம மறுபடியும் வந்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் எல்லாமே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வரலாம். ஓகேங்களா? இப்போ கோவிட் நைன்டீன்னால எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. ஏன்னா இந்த அருங்காட்சியகம் வந்து மியூசியம் வந்து நிறைய பேர் வருவாங்க போவாங்க, அதனால் அது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஓப்பன் பிளேசஸ்னால் அவ்வளோ க்ளோஸ் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. இந்த பீச்சு அதெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இதுனா க்ளோஸ், மியூசியம், பார்க்கு இதெல்லாமே அதனால தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே பாஸ், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம மறுபடியும் பார்க்கலாம். மியூசியமோட அவுட்ரு மட்டும் காட்டுறேன் பாருங்கள்.
நண்பர்களே, நம்ம பத்மநாபபுரம் பேலஸில் இருந்து கிளம்பியாச்சு. இன்னும் அடுத்தது நெக்ஸ்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மாத்தூர் தொட்டிப்பாலம். வாங்க போகலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அது ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் காட்டுது. வாங்க அப்படியே போகலாம்.
Super. நிறைய பசங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க. ஒரு வேளை அவங்களும் அங்கே தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே நம்ம ஃபாலோ அவங்கள அப்படியே ஃபாலோ பண்ணி போனோன்னா நம்ம அப்படியே போயிடலாம். வாங்க பஸ் அப்படியே போகலாம். கிட்ட வந்துட்டோம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் அந்த மாதிரி தான் காட்டுது. வாங்க போகலாம். சிறப்பு, நம்ம மாத்தூர் தொட்டிப்பாலம் ரீச் ஆகிட்டோம். செம்ம கிளைமேட். வாங்க நான் அப்படியே உள்ளே போய் உங்களுக்கு எல்லாம் என்னென்ன இருக்குது, என்ன டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க போகலாம்.
கோயம்புத்தூருங்க. நீங்கள்? ஆ, நாகர்கோவில். இங்கே பக்கம்தான். Okay bro. Guys, இதான் மாத்தூர் தொட்டிப்பாலம் ஓட என்ட்ரன்ஸு. காமராஜர் கட்டியிருக்காரு, சீஃப் மினிஸ்டர். அவரோட இதில் சாரி அவரோட ஆட்சியில் கட்டினது. அவரு கட்டல, அவரோட ஆட்சியில் கட்டினது. அப்படியே வாங்க பஸ் உள்ள போகலாம்.
மாத்தூர் தொட்டிப்பாலம் உள்ளே வந்துட்டோம். அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் பஸ் வாங்க. சைடில் ஃபுல்லாக தண்ணி, ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது பஸ். செம்மையாக இருக்குது இடமே.
பாஸ் செம்மையாக இருக்குது ப்ரோ. பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ ஹைட்டு. எப்பா அப்படியே கேமரா கட்டுற பாருங்க. ஐயோ பயமா இருக்கு பாஸ். இதான் பாஸ் மாத்தூர் ஆத்துப்பாலம். வேற லெவல்ல இருக்கு. எவ்வளவு ஹைட்டு அப்பா. இங்கிருந்து நம்ம குதிச்சாலே போய் சேரத்துக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும் போல. அந்த அளவுக்கு வேற லெவல்ல ஹைட்டா இருக்கு பாஸ். செம்மையா இருக்கு. இங்க பாருங்க, அந்த சைடு பாருங்க, அங்க அங்க ஒரு மலையா, இந்த சைடு இந்த சைடு அப்படி இங்க பாருங்க, இங்க ஒரு மலை. இந்த ரெண்டு மலைக்கும் இடையில ஒரு பிரிட்ஜ். வேற லெவல் பாஸ். ச்சே, செம்மையா இருக்கு. காமராஜர் காலத்துல கட்டினது இது. செம்ம. கீழே சைடுல தண்ணி வேற போயிட்டு இருக்கு, அதுவும் வேற லெவல். வாங்க அப்படியே. செம்ம செம்ம செம்ம. வா, வேற லெவல்ல இருக்கு ப்ரோ. ஐயோ கீழே மட்டும் பாத்துறாதீங்க. இங்க வந்தா கீழே மட்டும் பார்க்க கூடாது, ஏன்னா தலை சுத்தி நம்மளே கீழே விழுந்துருவோம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கிரீனிஷ் தான், ஃபுல்லா மலை, வேற லெவல்ல இருக்கு. செமையா இருக்கு பாஸ். செம செம. கீழே ஆறு ஓடுது, மேல பிரிட்ஜு. இங்க பாருங்க, இங்க சைட்ல தண்ணி. செமையா இருக்கு பாஸ். சாம்ராஜ் போங்க, இந்த பக்கம் பாருங்க பாஸ், எவ்வளவு ஹைட் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க வாங்க.
ஐயோ கிட்டத்தட்ட அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு நம்ம வரதுக்குள்ளேயே ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு லென்த்தில் இருக்குது இந்த பிரிட்ஜு. செமையாக இருக்குது. அந்த மலையிலேருந்து இப்போ நம்ம இந்த மலைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்களா, இங்கே மேலே வந்துட்டோம். வேற லெவல். டக்குன்னு மழை வந்துருச்சு. ஏய் பிடிச்சிருச்சு. அதுதான், இதுதான் kanyakumariயில பிரச்சனையே இதுதான். வேற லெவல்ல இருக்கு. மேல என்னோட பாடிக்கின்றத. ம் ஆ ஆ
இந்த நாய்க்கே வேற போக மாட்டேங்கிறானுங்க.
செம பாஸ் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்ஸ் மாதிரி, அதுவும் செம்மையாக இருக்குது. வேறு எங்கே இருக்குது, வாங்க கீழே போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க பாஸ், செம்மையாக இருக்குது. பிரிட்ஜு பார்த்தீங்களா? பின்னாடி பின்னாடி பிரிட்ஜ் இருக்கா? பிரிட்ஜு பின்னாடி இந்த ஸ்டெப்ஸு. வாங்க பாஸ், தெரியாமல் இந்த வழியில் வந்துட்டோம். அங்கே பாருங்க எவ்வளோ ஸ்டெப்ஸு, எவ்வளோ எவ்வளோ தூரம் ஏறணும். இப்போவே கண்ணை கட்டுதே. ஆமாம்,
அந்த அளவுக்குலாம் காரம் தெரியலடா. ஒரு நல்லா காரமாக இருக்கிற ரெண்டு மிளகா எடுத்து போடு.
போது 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 தம்பி போது, இப்பயே தலை வலிக்குது.
என்ஜாய்.
நெல்லிக்காய் இது என்னது? தண்ணி, உப்பு தண்ணி தானே? உப்பு தண்ணி நெல்லிக்காய்.
நெல்லிக்கனி.
அதில் என்ன ஸ்பெஷல்னா மிளகா போட்டு தராங்க. இதான் வேற லெவல் ஸ்பெஷல். ஐயோ காரம் செம்மையா இருக்கு.
மற்ற ரெண்டு மற்ற ரெண்டு
ஆ இல்லை தண்ணியே வருது. இந்த அளவுக்கு செம்ம காரமா இருக்கு. அந்த நெல்லிக்காய் ஒரு கடி சோறு, ஒரு கடி அப்பளம் மாதிரி, ஒரு கடி நெல்லிக்காய், ஒரு கடி உப்பு தண்ணி.
ஒரு கடி மிளகா இருக்கு,
ஆனால் காரம் செம்மையான காரம். நெல்லிக்காய் சூப்பராக இருக்கு. செம்ம. ஒரு அஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வேற லெவலில் வெயிலாக இருக்குது பாஸ். இதான் பாஸ் kanyakumari climate செம்மையாக இருக்குது. மழை பெஞ்சதுக்கான அடையாளமே இல்லை, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ அப்பால நாங்கள் வரும்போது இப்படி போயிட்டு இந்த வழியாக போய் அப்படி கீழே இறங்கி இது வழியாக இந்த ஸ்டெப்ஸ் வழியாக மேலே ஏறி இப்படி வந்து இப்போ மறுபடியும் இந்த மாதிரி வரும். அவ்வளோதான் பாஸ். நம்ம அப்படியே இங்கேருந்து மாத்தூர் பாலத்திலேருந்து கிளம்ப போகிறோம். ஃபுல்லாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்தாச்சு. நம்ம கிளம்புறோம். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் வெளியே போய் சாப்பிட்டு நம்ம அடுத்த ரைடு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடி. எப்படியோ நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு தான் போய் சேருவோம். நைட்டு அங்கே போய் சேர்ந்துட்டு அடுத்த நாள் காலையில் பாம்பன் பாலத்தை பார்க்க போகிறோம்.
நண்பர்களே, நம்ம மாத்தூர் தொட்டிப்பாலத்துலேருந்து கிளம்பிட்டோம். அடுத்தது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா next plan Dhanushkodi. Day three in Dhanushkodi. Mathur தொட்டிப்பாலத்துலேருந்து தனுஷ்கோடிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி கிலோமீட்டர் வருது. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ த்ரீ ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. இங்கேருந்து போகிறதுக்கே நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் போய் சேருவோம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம்.
மழை வந்துருச்சு பாஸ். மழையில் ஓட்டுறது நல்லா தான் இருக்குது. நான் ரெயின் கோட்டில் எடுத்து போட்டு நிறைய நல்லா சேஃப்டிக்கு எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். தனுஷ்க்கு இப்போ ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் பக்கம் வந்திருக்கோம். அதுக்குள்ளே மழை, அப்படியே போயிட்டுருக்கோம் பஸ். வாங்க போகலாம். இதோட இந்த வீடியோவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு நம்ம டே த்ரீ நம்ம தனுஷ்கோடியில் பார்க்கலாம். அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.